உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும் மார்ச் மாத பாக்குதர்க்கம் பத்து முப்பத்தி மூன்று அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள் மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்வடிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பார் சலத்தை தேடி காட்டும்படுத்தி அவர்கள் முன் சென்றது ஏப்ரல் மாத பாக்குதர்த்தம் மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று

பங்கும் இல்லை பாத்தியமும் இல்லை உங்கள் பேர் விலங்கு ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன் ஜூன் பாத்ததற்கும் ஒன்று பெயர் குரு ஐந்து பத்து கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பால் அனுபவிக்கிற உங்களை சீப்படுத்தி சிரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக ஜூலை மாத வாக்கு திருத்தம் நாற்பது முப்பத்தி ஒன்று கத்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபல நடந்து கழுதுகளை போல செட்டைகளை அழித்து எழுப்புவார்கள் அவர்கள் ஓடினாலும் இலைப்படையார்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் ஆகஸ்ட் மாத வாக்கு திருத்தம் ஆவது மூன்று பத்தொன்பது ஆண்டவராகிய கர்த்தர் பகர் அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் செப்டம்பர் மாத வாக்கு திருத்தம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு அப்பொழுது விடியற்கால வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும் கத்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் Thank you, Lord. I love you, Jesus. Thank you.